இந்த காணொளியில நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேர் நீங்கள் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளிலே வாழ்ந்து கொண்டு வருகின்றீர்கள். தற்பொழுது அண்மை காலங்களாக உங்களுக்கே தெரியும், நிறைய இந்த நாடு கடத்தல் பிரச்சனைகள் என்பது நிறையவே நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த மனித கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டுகளின் பேரில் கண்டறியப்பட்டவர்களையும் நாடு கடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் சட்டவிரோத செயல்களில் நீங்கள் அங்கே ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் கூட அது சம்பந்தமாக நீங்கள் அங்கே நீங்கள் ஒரு குற்றவாளியாக கருதப்படுகின்ற சமயத்துல நீங்கள் வந்து நாடு கடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். அந்த மாதிரியாக ஒரு நபரை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பிரித்தானியாவில இருந்து இலங்கைக்கு நாடு கடத்தி இருக்கின்றார்கள் ஒரு இலங்கை தமிழர் ஒருவரை. நாடு கடத்திய சமயத்துல அவரை வந்து ஒரு குற்றச்செயல் புரிந்தார் என்று சொல்லி அவரை நாடு கடத்தி விட்டு அதன் பின்னராக அவருடைய அந்த குற்றம் வந்து இல்லை, அப்படியெல்லாம் நடக்கவில்லை என்கின்ற மாதிரியாகவும் அவருக்கு வந்து ஒரு நீதிமன்றத்தினால பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் மீண்டும் பிரித்தானியாவுக்கு வரலாம் என்கின்ற மாதிரியாக தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. தீர்ப்பளிக்கப்பட்டாலும் தொடர்ந்தும் அந்த உள்துறை செயலகத்தினுடைய தாமதம் காரணமாக குறிப்பிட்ட அந்த நபர் வந்து உயிரிழந்திருக்கின்றார். இந்த ஒரு செய்தி தற்பொழுது வந்து பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. காரணம், ஒரு உள்துறை செயலகத்தினுடைய தாமதம் காரணமாக இன்றைக்கு ஒரு உயிர் வந்து இந்த உலகத்துல இல்லாமல் போயிருக்கின்றது. நிச்சயமாக ஒரு குற்றச்செயல் புரிந்திருக்கின்றார் என்று சொல்லி அவரை அனுப்பிவிட்டு மீண்டும் அவரை நாட்டுக்கு நீங்கள் வரலாம் என்று சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எதற்காக இவர்கள் இவ்வளவு காலம் அவமதித்தார்கள் என்கின்ற மாதிரியாக நிறைய கேள்விகள் எழுந்த வண்ணமாக இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு விடயம் தொடர்பாக இந்த காணொலியில நாங்கள் விரிவாகவே பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த ஒரு விடயம் தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாற்பத்தி ஒரு வயதான இலங்கை தமிழரான சுதர்சன் இதயச்சந்திரன் எனப்படுகின்ற குறிப்பிட்ட நபரை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று பிரித்தானியாவிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தி இருக்கின்றார்கள். இவரை நாடு கடத்தியதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய நிறுவனம் ஒன்றுல சட்டவிரோதமாக பணிபுரிந்ததாகவும் அதே சமயம் போலியான ஆவணங்களை பயன்படுத்தியதாகவும் பயன்படுத்தினார் என்கின்ற குற்றச்சாட்டின் பேர்ல தான் அவரை வந்து இலங்கை நாட்டுக்கு நாடு கடத்தி இருக்கின்றார்கள். நிச்சயமாக இன்றைக்கு நிறைய பேர் நீங்கள் சட்டவிரோதமாக சென்று அங்கு குடியேறுகின்ற சமயத்துல இன்னமுமே உங்களுக்கான ஒரு குடியுரிமை வாய்ப்பு கிடைக்கப்படாத சமயத்துல நிறைய பேர் சட்டவிரோதமான வேலைகளை நீங்கள் பணிபுரிகின்ற சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்கின்றது. ஆகவே அப்படியான விடயங்களை செய்யக்கூடியவர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கையான ஒரு பதிவாகவும் இருக்கும், நிறையவே ஒரு விழிப்புணர்வான பதிவாகவும் இருக்கும். முழுவதுமாகவே பாருங்கள். இதே சமயம் அவரை வந்து நாடு கடத்துகின்ற போது அவர் வந்து அங்கு மனைவி பிள்ளைகள் என குடும்பமாக வாழ்ந்து வந்த ஒரு நபர். அப்படி இருக்கின்ற பொழுது மனைவி பிள்ளைகள் எல்லாம் பிரித்தானியாவிலே இருக்க இருக்கும்படியாக இவர் மட்டுமே இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு அவர் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டதும் அதன் பின்னராக கடந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் அளவில் புலம்பெயர் தீர்ப்பாயம் ஒன்று, பிரித்தானியாவினுடைய புலம்பெயர் தீர்ப்பாயம் ஒன்று அவர் மீண்டுமே பிரித்தானியாவுக்குள் செல்லலாம் என்கின்ற மாதிரியாக தீர்ப்பளித்திருக்கின்றார்கள். தீர்ப்பளிக்கின்ற சமயத்துல உடனடியாகவே என்ன செய்திருக்க வேண்டும், ஒரு நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது என்கின்ற பொழுது அவருக்கு அவர் திருப்பியும் பிரித்தானியாவுக்கு செல்வதற்கான விசா நடைமுறைகளை வந்து துரிதப்படுத்தி அவருக்கான அந்த விசாவினை வழங்கி அவரை மீண்டும் பிரித்தானியாவுக்குள் உள்நுழைவதற்கு அனுமதித்திருக்க வேண்டும். ஆனால் கடந்த பல மாதங்களாக அவருக்கு அந்த விசா வழங்குவதில் கிட்டத்தட்ட அந்த நடைமுறைகள் எதையுமே அவர்கள் ஆரம்பிக்காத வண்ணமாக அந்த உள்துறை செயலகத்தினர் வந்து அவர்களுடைய இந்த விசா நடவடிக்கைகளை தாமதப்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதே சமயம் அதன் பின்னராக மனித உரிமைகள் சட்டத்தரணி ஒருவர் இந்த உள்துறை அலுவலகத்துல அவர்களுடைய தாமதத்துக்கு எதிராக நடவடிக்கைகளை மேற்கொண்ட பொழுதுதான் அவர்கள் அவருக்கு விசா வழங்குவதற்கான நடைமுறைகளையும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆகவே இப்படி அவர்கள் ஆரம்பிக்கின்ற சமயத்துல குறிப்பிட்ட இந்த சுதர்சன் இதயச்சந்திரன் எனப்படுகின்ற நபர் இலங்கையில தான் தங்கியிருந்த வீட்டிலேயே கடந்த மே மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று சுயநினைவிழந்து இருந்திருக்கின்றார். அவர் சுயநினைவிழந்திருந்தவரை வந்து அழைத்து கொண்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற சமயத்துல அங்கு அவர் உயிரிழந்து விட்டார் என்கின்ற செய்தியை வந்து வைத்தியசாலையினர் தெரி வைத்தியசாலை அதிகாரிகள் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பிட்ட இந்த ஒரு சம்பவத்திற்கு எதிராக இன்னைக்கு நிறைய பேர் குரல் குரல் கொடுத்து கொண்டு வருகின்றார்கள். காரணம், அவரை நாடு கடத்திய சமயத்திலேயே மனைவி பிள்ளைகளை அவர் அங்கே விட்டு விட்டு தனியாக இலங்கைக்கு வருகின்ற பொழுது அவர் ஒரு பெரிய ஒரு கவலைக்கு மத்தியிலே தான் அவர் இங்கே வந்தார். அதே சமயம் பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருந்தார். தற்பொழுது அவர் இவ்வாறு உயிரிழந்ததுக்கான காரணமும் கூட அவர் அதிகளவான மன உளைச்சலுக்கு உள்ளாகியதுதான் என்கின்ற மாதிரியாகத்தான் தற்பொழுது சொல்லப்படுகின்றது. அதே சமயம் பிரித்தானியாவின் உள்துறை அமைச்சினால் இலங்கைக்கு தவறுதலாக நாடு கடத்தப்பட்டு உயிரிழந்த தமிழர் தொடர்பில் தீவிர கேள்விகளை எழுப்ப வேண்டும் என லண்டனில் உள்ள தமிழ் சொலிசிட்டர் ஜெனரல் நா கந்தையா வந்து தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு இருக்கின்ற பொழுது இன்னும் ஒரு பெரிய கேள்வியாக முன்வைக்கப்படுவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெளிவாக அவர் பிரித்தானியாவிலே இருக்கலாம் என்கின்ற ஒரு தெளிவான குடியுரிமை அனுமதி வந்து அவருக்கு இருந்தும் எதற்காக அவர் நாடு கடத்தப்பட்டார்? அதே சமயம் நாடு கடத்தப்பட்டவரை மீண்டுமே நாட்டுக்கு வரலாம் என்று சொல்லி ஒரு நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை உடனடியாக நிறைவேற்றாமல் அவமதித்ததற்கான காரணம் என்ன என்கின்ற மாதிரியாக நிறைய சமூக ஆர்வலர்கள் வந்து கேள்வி எழுப்பி கொண்டு வந்த வண்ணமாக இருக்கின்றார்கள். நிச்சயமாக தன்னுடைய குடும்பத்தை பிரிந்து இங்கே வந்தவர் மீண்டும் தன்னுடைய குடும்பத்திடம் செல்வார் என்று எதிர்பார்த்திருந்த சமயத்துல இப்படியான ஒரு துயரம் நடந்தது வந்து நிச்சயமாக யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவமாக இருக்கும். இந்த விடயத்தை நான் இப்ப உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இன்னைக்கு நிறைய பேர் சட்டவிரோதமாக நாங்கள் புலம்பெயர்ந்த தேசங்களுக்கு சென்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நிறைய பேர் தங்களுக்கான குடியுரிமை உரிமைகளையும் பெற்று அனுமதிகளை பெற்று அங்கு வேலைகளை புரி வேலைகளை செய்து நன்றாகவே வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அதே சமயம் இன்னமும் நிறைய பேர் தங்களுக்கான குடியுரிமைகளை கிடைக்க கிடைக்காமல் சட்டவிரோதமான பணிகளில் ஈடுபடுறவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆகவே எப்பொழுதும் உங்கள் உங்களுக்கான வாழ்க்கையை முன்னிட்டு ஒரு அவதானம் தேவை, முன்னெச்சரிக்கை தேவை. இது தொடர்பான அனைத்து பாதுகாப்பான நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்வது சிறந்தது. ஏனென்றால் அது எந்த அளவுக்கு பாரதூரமாக அமையும் என்றதை நீங்கள் இதிலிருந்து தெரிந்து கொண்டிருப்பீர்கள். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்ப இன்னொரு விஷயத்தை நான் முக்கியமா உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னா, இன்றைக்கு இந்த யூடியூப் நான் ஆரம்பித்து இன்னமுமே இரண்டு வருடங்கள் பூர்த்தியாகவில்லை, ஒரு ஒன்றரை வருடங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக நான் ஆரம்பித்த காலத்துல இருந்தே மிக குறுகிய காலத்துக்குள்ள நீங்கள் நிறைய பேர் எனக்கு உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் தந்து கொண்டே இருக்கின்றீர்கள். இன்றைக்கு இதை நினைத்து நான் வெளியிலே செல்கின்ற பொழுது நிறைய பேர் நீங்கள் உங்களுடைய செய்திகள் நாங்கள் பார்க்கிற நாங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுது அது ஒரு மன நிம்மதியையும் ஒரு திருப்தியையும் தருகின்ற விதமாகத்தான் எனக்கு இருக்கின்றது. ஏதோ என்னுடைய செய்தி உங்களை வந்து சேருகின்றது என்கின்ற மாதிரியாக என்னால் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதே சமயம் இன்றைக்கு என்னுடைய இந்த Shangavi The Icon எனப்படுகின்ற இந்த ஒரு யூடியூப் சேனல்ல நீங்கள் தொண்ணூறாயிரம் பேர் மொத்தமாக இணைந்திருக்கின்றீர்கள். ஆகவே நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். இதே மாதிரியான தொடர்ச்சியான ஆதரவுகளையும் அன்பையும் நீங்கள் எனக்கு தந்து கொண்டே இருக்கணும். அதே சமயம் இப்ப நான் இன்னொரு கேள்வி ஒன்று உங்களை கேட்க போறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நிறைய பேர் புதிது புதிதாக இணைந்து கொண்டு வருகின்றீர்கள், இல்லை என்றில்லை. ஆனால் இதே சமயம் நான் ஆரம்பித்த காலப்பகுதியில், அதாவது கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது வருடம் வந்து நான் ஆரம்பித்திருந்தேன் அக்டோபர் மாதம். என்னுடைய முதலாவது காணொலியிலிருந்து யாராவது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இருந்தால் நீங்க கீழே வந்து கமெண்ட்ஸ்ல ஒரு ஹாய் சொல்லுங்க, நான் நிச்சயமா உங்களுக்கு பதில் சொல்லுவேன். ஸோ யார் நீங்கள் என்னுடைய என்னுடைய ஆரம்ப காணொலிகளிலிருந்து இப்பொழுது இந்த காணொலி வரைக்கும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றதை வந்து அறி அறியறதுக்கு நான் ஆவலா இருக்கிறேன். ஸோ நீங்க யார் என்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.